வளமுடன் அன்பர்களே, நான் உங்கள் கேரளா குருமணிகண்டன் ஜோதிடர் ஆசிரியர். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட, ஜோதிடத்தில் எந்த முறையிலும் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எங்கிட்ட ஆன்லைன்ல படிக்கலாம், நேரடியாகவும் வகுப்பெடுக்கிறோம். அது இல்லாம இப்போ நம்ம எண்கணித முறையில 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி பொதுவா அவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். எண்கணித முறையில் 8, 17, 26. அதாவது இந்த 8ஆம் எண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுடைய அதிபதியாக கொண்டது. அப்போ ஜோதிட சாஸ்திர பிரகாரம் பலன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8ஆம் நம்பருக்கு மனக்கசப்பும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர், பின் யாரிடமும் எப்பொழுதும் முடிந்தவரை புரிய வைக்க முயற்சி செய்பவர், போராளி, விடாமுயற்சி என எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருப்பவர், கடும் சொல் கோபம் என வாதாடும் குணம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. அம்மாவையும் அப்பாவையும் முடிந்தவரை அவர் சொல்படி நடக்க முயற்சி செய்பவர், சகோதர சகோதரிகள் இடைநிலைப்பட்ட உறவு, நண்பர்கள் அதிகம் இருக்க மாட்டார்கள். படிப்பு சிலர் நல்ல விதத்திலும் பலர் பாதிப்பு படிப்பும் உள்ளவர். தொழில் அடிமை தொழில் செய்து சிலர் சொந்த தொழில் செய்தும் வாய்ப்புள்ளவர். பிள்ளைகளுக்கு சதா புத்திமதி சொல்பவராக நீங்கள் இருப்பீர்கள். மனதில் கோட்டை கட்டி வழியில் விட்டு விடுவீர்கள். யார் எந்த உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டீர்கள். தருகிறேன் என்று சொல்ல மாட்டீர்கள், இல்லை என்றும் சொல்ல மாட்டீர்கள். பின் எப்படி இருந்தாலும் முயற்சியால் ஓடிக்கொண்டே இருக்கும் நீங்கள் இப்பொழுதும் எப்பொழுதும் முடங்கி இருக்கும் சிந்தனை அதிகம் கொண்டிருப்பவராக இருப்பீர்கள். நிலையான முடிவை எப்பொழுதும் எடுப்பது, சரியான வழியில் செல்வது, நண்பர்களிடம் இருந்து விலகி இருப்பது என சில காரியங்கள் நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நல்ல காலம் நம் வாழ்வை மாற்றி நினைத்ததை செய்யும் சக்தி புக்தி கிடைக்க வழி செய்யும். மனைவி வழி, மனைவியால் ஆதாயம், அதாவது ஆபத்து இரண்டும் இருக்கும். வண்டி, வாகனம், இரும்பு, புரோக்கர், விவசாயம் என இதில் எதை செய்தாலும் தனம் ஆதரவு கிடைக்க நமக்கு பிரச்சனையா இருக்கும் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஆதரவு கிடைக்கிறதுக்கு என்ன வகையான வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பௌர்ணமி நாள்ல சென்னிமலை முருகனையும் அதே அமாவாசை நாளில் திருத்தணி முருகனையும் வழிபடுவது சிறந்ததா இருக்கும். அதே மாதிரி குச்சனூர் சென்று குச்சனூர் சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்றது, பூஜை பண்றது, அங்க போய் கந்தசஷ்டி கவசம் 9 முறை படிப்பது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அப்போ உங்களுக்கு யோக ஹோமமா பண்ணணும்னா நீலி ஹோமம், சூழி ஹோமம் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பாக்கிய சக்கரமா வைக்கணும் அப்படின்னா விநாயக சக்கரம் ஒரு தாயத்தை போட்டு உங்க கையில வச்சுக்கலாம். இல்லைன்னா ஹனுமன் சாலிசாவுடைய மந்திரத்தை ஒரு தாயத்தை எழுதி ஒரு சக்கரமா எழுதி உங்க வீட்டுல வைக்கலாம், உங்க இடுப்புல கட்டலாம். அப்போ அதே மாதிரி புதன்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு யோகமான நாள். யோக நிறம் இளம்பச்சை, கிரே கலர், கருப்பு, வரையிட்ட வெள்ளை ஆடைகள். அப்போ இந்த மாதிரி பரிகாரமும் அமைப்பெல்லாம் நீங்க பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. முடிந்தவரை முயற்சியால் முன்னேறக்கூடியவர்கள் தான் இந்த 8, 17, 26. வணக்கம்.